வா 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 வா. ஐ ஐ ஐ. விட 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 அப்படியே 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 விடாத விடாத விடாத. அம்மா ஏக்கா, இதெல்லாம் அவன் கை குழந்தையா இருக்கும் போதே அமைக்கு பிடிச்சி செய்ய வேண்டிய காரியம்.
என்னப்பா?
இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அவர் விரட்டி போடிங்கடா, மொட்டை அடிக்கணும், காது குத்துனோம்னா இதெல்லாம் நடக்கிற காரியமா? விட்டா ஒலிம்பிக்கே ஓடி ஜெயிச்சிருவாங்கக்கா.
ஐயோ, எனக்கு அப்பவே தெரியாம போச்சுடா. இப்ப தாண்டா அந்த ஜோசியர் சொல்றாரு.
தம்பி, இந்த ஜாதகத்துல தெய்வ குத்தம் இருக்கு. ஏற்கனவே குலதெய்வத்துக்கு வேண்டியபடி மொட்டை அடிச்சு காது குத்தலைன்னா இந்த ஜாதகனுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே நடக்காது.
ஐயோ ஐயா ஜோசியரே, அந்த வார்த்தையவே திரும்ப திரும்ப சொல்லாதீங்கய்யா. டேய், என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்டா, எப்படியாவது நான் விரட்டி புடிடா.
ஐயோ, இந்த பொறுப்பு அவனுக்கு கொஞ்சமாவது இருக்கா? துள்ளி குதிச்சு ஓடுற வயசாது. அங்க பாரு எப்படி ஜம்ப் பண்ணி ஓடுறான்னு. விட்ட பாம்பன் பாலத்தையே தாண்டுவான் போல் இருக்கு. இப்படியே விட்டா இது நடக்கிற கதை இல்ல. டேய், எவன்டா மொட்டை அடிக்கிறவன்?
நான் தானுங்க.
கத்தி எடுத்து கையில வச்சுக்க. யாரா காது குத்துறவன்?
நான் தானுங்க.
ஊசி எடுத்து கையில வச்சுக்க.
சரிங்க.
Come on, follow me. புடே புடே புடே, அமுக்க அமுக்குங்கடா, அப்படியே அமுக்குங்கடா. டேய், வந்து காது குத்துறா.
மொட்டை அடிச்சு தான் காது ஊத்தணுங்க.
டேய், ஒட்டா அப்புறம் அடிச்சா வந்து காது குத்துறா.
புடிங்க, அசைக்காம அப்படியே புடிங்க.
டேய், என்ன ஊசி இது? பச்சை குழந்தையா மாப்பிள? என் மாப்பிள உயரத்துக்கு தகுந்த மாதிரி ஊசி ஆடுறான்.
ஏங்க இது சரியா இருக்கான்னு பாருங்க.
யோ, இது கோணி ஊசியா?
டேய், எந்த சாணி ஊசியா இருந்தாலும் கடிச்சு குத்துங்கடா. டேய், குத்துங்கடா, விடாதீங்கடா, அமுக்குங்கடா, குத்துடா, குத்துங்கடா. ஆ, பகலில் யார் காது குத்துற? வாங்கினே இல்ல, வாங்கினே இல்ல.
நில்லுடாங்க. மான ரோஷம் இருக்கிறவன் அந்த வாசப்படி மிதிக்காத. சொந்த பந்தம் எதுவுமே வேண்டான்னு சொல்லி சொத்தை பிரிச்சுக்கிட்டு பொண்டாட்டி முந்தானைய பிடிச்சிட்டு ஓடணும் தானே நீயே. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இவங்க எல்லாம் உயிரோட இருக்காங்களா இல்ல செத்துட்டாங்களான்னு பாத்து போலான்னு வந்தியாக்கும். என்னைக்கு என் பேச்ச கேட்காம படிதாண்டி போனியோ அன்னைக்கே அத்துட்டேன்டா அவன் உறவை. இன்னைக்கு எந்த மூஞ்சி வச்சுட்டு வந்து நிக்கிற? அப்படியே போய் உள்ள வராத. ஆமா,
ஏக்கா, வலி தாங்க முடியலக்கா.
ஆட சும்மா இருக்கு மாம்சு. அம்மா, நீ முதல்ல அவர் உள்ள கூப்பிடு. உனக்கு அவருக்கு 1008 பிரச்சனை இருக்கலாம். அதுக்காக வீட்டுக்கு வந்தவரை வெளியே நிக்க வச்சு பேசுறதா? கூப்பிடுமா.
அவனை கூப்பிட மாட்டேன்டா. பெத்த அப்பன் ஆத்தாள் கட்டின புருஷனும் என்ன கை குழந்தையோட தவிக்க விட்டுட்டு போனப்ப இந்த வீட்டுக்கு ஆம்பளை துணையா தம்பி இருப்பான்னு நினைச்சேன். அன்னைக்கு என்ன அனாதையா விட்டுட்டு ஓடினவனுக்கு இன்னைக்கு என்ன மூஞ்சி இருக்கு இந்த வாசப்படியை மிதிக்க? இவன் எங்க அப்பன் ஆத்தாளுக்கு பிறக்கல, இவனை நான் கூப்பிட மாட்டேன், இவனை அப்படியே போச்சுடு.
எப்பா போயாப்பா, அப்புறம் ஏன் பம்புற?
நான் ஏன் வெளியில போனோம்?
சரி வாயா உள்ள.
வர்றையா? இந்த பாரு, எனக்கு மானம் மரியாதை சூடு சொரணை எதுவுமே கிடையாது. என்ன வேணாலும் நீ என்னை திட்டிக்க. வேற யாராவது என்னை திட்டுறாங்க, கூட பிறந்தாக்கா நீ தானே திட்டுற. நீ எவ்வளவு திட்டினாலும் பாசத்தோட உன்னை பாக்குறதுக்கு நான் தான் வந்திருக்கிறேன். இத்தனை வருஷத்துல இருந்து நான் எப்படி இருக்குன்னு ஒரு எட்டாவது நீ வந்து பாத்துருப்பியா?
நான் ஒரு பெரிய இடத்துல வீட்டோட மாப்பிள்ளையா போனது என்னமோ வாஸ்தவம் தான். நான் என்னமோ அங்க ராசா மாதிரி உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிற மாதிரியும் உங்களெல்லாம் கூப்பிட்டு விருந்து வச்சு மரியாதை செய்யலைங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறேன். நான் அங்க ரோசம் கட்டு போய் மானங்கட்டு சாப்பாடு சாப்பிட்டுருக்கேன் மாப்பிள்ள. எங்க மாமனார் உயிரோட இருந்த வரைக்கும் சரிக்கு சரியா என்னையும் அவர் ஒரு மனுஷன் நடத்தினாரு. அந்த மனுஷன் மண்டை போட்டதுக்கு அப்புறம் என்னை நாயோட கேவலமா நடத்துறாங்க மாப்பிள்ள. ரெண்டு அல்சேஷன் நாய் வளர்த்துறாங்க மாப்பிள்ள. அது கூட டின்ல பிஸ்கட் வாங்கி போடுறாங்க. எனக்கு வெறும் சோறு தான் மாப்பிள்ள.
குழம்பு ஊத்துறது இல்லையா?
இல்லையப்பா, சில நேரத்துல கஞ்சியோட கட் பண்ணிடுறாங்க.
ஏக்கா, கேவலம் பிச்சைக்கார ரேஞ்சுக்கு இறங்கி பேசுறாரு. அவருக்கு வாய்க்கு விஷயம் ஒருவேளை சோறு போடுக்கா. சார் சாப்பிடலாம் வாங்க சார்.
முள்ளி முள்ளி சாப்பிடாதடா, கை நிறைய அள்ளி சாப்பிடு.
தம்பி மேல பாசத்தை பாரு. ஏக்கா பாவம் அவருக்கு வைக்கா. கரிசோறு பார்த்து பல வருஷம் இருக்கும் போல இருக்கு, நாக்கு சேர்த்து போய் வந்திருக்காரு. சார் இந்தாங்க சார், இதையும் சாப்பிடுங்க சார். இந்தாங்க சார், இதை நல்லா கடிங்க சார். சார் இந்த பாருங்க, இது கரண்டி, எலும்பு நினைச்சு கடிச்சிடாதீங்க, பல்லு போயிரும்.
மாப்பிள்ள கிட்ட கொண்டு உட்கார்ந்து இருக்குல்ல, அது என்னது?
கோழி.
இது இல்லையப்பா, சேவ கலர்ல கோடு போட்டு சட்டை போட்டுருக்குதுல அது.
அதுவா? அது சும்மா நம்ம கூட சுத்திட்டு இருக்குது.
சினேகர்னா
அல்ல கையே, அது சிநேகிதக்காரன் சொல்லிட்டு இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ்னா ரொம்ப கிட்டக்கு சேர்த்தி கூடாது.
சொல்லி பார்த்து கேட்கறது இல்லையே.
நீ கட் பண்ணிரு.
ஏய் டக்கால்ட்டியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உள்ள வர்றதுக்கு பம்பு பம்புன்னு பம்புன உனக்கு இலை போட சொன்னது நானு, இப்ப எனக்கே உல வைக்கிறியா? அதாயா உன்னை வீடு வீட்டுக்கு விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க.
மாப்பிள்ள வயிறார சோறு போட்டீங்க, அதே மாதிரி மனசார ஒரு காரியம் பண்ணணும்.
என்ன மாமா?
இந்த தடியன் கோயந்தனுக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பூமியை குத்தகை போட்டேன். கோர்ட்டு நம்ம சைடு தீர்ப்பாயிருச்சு. ஆனா பூமியை திருப்பி தர மாட்டேங்கிறான்னு.
கோர்ட் ஆர்டர் உங்ககிட்ட தானே இருக்குது?
அதான் எங்கிட்ட இருக்குது.
அப்ப போலீஸுக்கு போயிட வேண்டியதானே?
அவன் ஆளுங்கட்சியாச்சே.
எம்எல்ஏவா?
இல்ல இல்ல, இவனுடைய பெரியம்மா புள்ளைய எம்எல்ஏவோட மச்சானோ மாமனோ வச்சிருக்கானாமா.
அதுக்கு எந்த போடா?
சப் இன்ஸ்பெக்டர் சொல்றேன், ஏன்டா ஆளுங்கட்சிக்கார மேலே கேஸ் போற அளவுக்கு ஆகி போச்சா, பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளி சொல்லி 2 நாள் ஸ்டேஷன்ல உட்கார வச்சானே. நான் செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தேன்.
கோர்ட் ஆர்டர் உங்ககிட்ட தானே இருக்குது?
எத்தனை தடவை சொல்றது, இப்பதான் சொன்னேன், எங்கிட்ட தான் இருக்குது.
அப்ப பஞ்சாயத்து கூட்டிட வேண்டியதான். வாங்க.
மாணிக்க கவுண்டர் விஷயமா தான் உங்களை வர சொன்னோம்.
நீங்க இப்படி மொட்டையா சொன்னா எப்படிங்க புரியும்? இந்த பாருங்க, மாணிக்க கவுண்டர் நிலத்தை நீங்களும் குத்தகைக்கு எடுத்து 10-15 வருஷமா விவசாயம் பண்ணிட்டு வர்றீங்க. இப்ப அவருடைய நிலத்தை கேட்டு கோர்ட் ஆர்டரோட வந்திருக்காரு. அவர் நிலத்தை அவருக்கு திருப்பி கொடுக்கறதானே முறை.
அடி எதியா முறை? விட்டானா அப்படியே? இது ஒரு பஞ்சாயத்து, இதுக்கு ஒரு தீர்ப்பு வேற. இந்த மாணிக்கம் ஹைகோர்ட் இல்ல சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருந்தாலும் சரி, அந்த ஆளுக்கு அந்த நிலத்தை திருப்பி கொடுக்க மாட்டியா? ஏயா சும்மா கடந்த பொட்டை காட்ட உழுது பயிராக்கி வச்சிருக்க, 10-12 வருஷம் ஆண்டு அனுபவிச்சிருக்க, இப்போ வந்து கடை திருப்பி கொடுத்துருணையா? இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, அந்த ஆள் நிலத்தை ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துட்டு போக சொல்லு. ஒண்ணும் சும்மா இல்ல, கரையத்துக்கு தான் அரை வேலையோ கால் வேலையோ போட்டு தர, ஒழுங்கா வாங்கிட்டு போக சொல்லு. அதை விட்டுட்டு வெட்டி பயணம் சேர்ந்து மரத்தடியில பஞ்சாயத்து கிஞ்சாயத்து பேசிட்டு இருந்தீங்க, தொலைச்சு விடுவோம், தொலைச்சு.
போக்கத்த பயல்க பஞ்சாயத்து பேச சொன்னால பஞ்சாயத்து என்ன முடியா?
மாப்பிள அவன் பாட்டுக்கு அல்ல கைகளோட வந்தா ஜீப்ல வந்து இறங்குனா கடை கடன்னு பேசினா கலக்கிட்டு ஜீப்ல ஏறி போயிட்டே இருக்கானே. நீ பாத்துட்டு சும்மா உட்காந்துருக்கியே.
இப்ப என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன மாப்பிள பேசி சொத்தை வாங்கி தருவேன் தான் உன்னை கூட்டு வந்தேன். நீ வந்து வேடிக்கை பார்த்ததும் இல்லாம கொட்டாய் வேற விடுற. வாங்கி கொடு மாப்பிள.
ஏமாமா அந்த கோர்ட் ஆர்டர் எல்லாம் யாருக்கிட்ட இருக்குது?
எத்தனை தடவைப்பா சொல்றது, எங்கிட்ட தான் இருக்கு.
ஓஹோ, அப்ப கோர்ட்ல சொல்லி கேட்கல, போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லி கேட்கல, உள்ளூர் பஞ்சாயத்துல சொல்லி கேட்கல, வேற மாதிரி வேணா பேசி பார்க்கலாமா?
மாமா, இது வரைக்கும் எத்தனையோ சரக்கு சாப்பிட்டுருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு மிக்சிங்ல சாப்பிட்டுருக்கவே மாட்டீங்க.
டாடி, இந்தா ஸ்பெஷல் காக்டெயில். இது மாதிரி நாலு உள்ள விட்டேன்னு வையி, தாடி ஜிவ்வுன்னு பிச்சிட்டு போயிடும்.
தாடி பிச்சா பிச்சுட்டு போகுது, தலைமுடி சேர்ந்து பிச்சுக்கிச்சுன்னா
போற போது கொஞ்ச நாளைக்கு மொட்டை தலையோட அலையா.
சூப்பர் டேஸ்டியா இளநீல சாராயம். இது எப்படியா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறீங்க?
பட போட்டிய தியேட்டர்ல கொண்டு வந்து இறக்கி வச்சுட்டா எங்களுக்கு என்ன வேலை? இது மாதிரி புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறதா. எப்படி
சூப்பர்.
ஏமாமா, அத்தை முன்னாடி தண்ணி கிண்ணி போடுவீங்களா?
அத்தையா, இந்த சாயங்கால நேரத்துல ஏப்பா அந்த ராட்சசி ஞாபகப்படுத்துறீங்க? அவ முன்னாடி எனக்கு பச்சை தண்ணி குடிச்சாலே கையெல்லாம் விட விட நடுங்க. நான் எங்க சாராயம் குடிக்கிறது?
ஏன் அத்தையா அவ்வளவு பயமா இருக்கு?
மாப்பிள, என் பொண்டாட்டி இருக்காளே, அவ ஒரு பேய் பிசாசு. அவளுக்கு வாழ்க்கப்பட்டு என் வாழ்க்கையே வீணாயிருச்சு மாப்பிள. ஒரு மனுஷனை எவ்வளவு கொடுமைப்படுத்தணுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்திட்டா மாப்பிள என்ன. வெக்கத்தை விட்டு சொல்ற மாப்பிள, அவளை டச் பண்ணி 20 இயர்ஸ் ஆச்சு. என்னோட ஃபீலிங்ஸ் நீ யோசிச்சு பாரு மாப்பிள.
சார், உண்மையிலேயே உங்க ஒய்ஃபை டச் பண்ணி 20 வருஷம் ஆகுதா?
ஏனப்பா இந்த விஷயத்துல எல்லாம் ஒருத்தர் போய் சொல்லுவானா? சத்தியமா 20 வருஷம் ஆச்சுப்பா, தொடவே இல்ல.
மாப்பிள, இது ரொம்ப பாவம்ப்பா. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில கல்யாணம் கூட ஆகாம இருக்கலாம், ஆனா கண்ணெதிர ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு 20 வருஷமா தொடாம இருந்திருக்காருன்னா மாப்பிள இது ரொம்ப கொடுமை. கொடுமையோ கொடுமைப்பா, கொடுமை. சார், சார் உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார். இன்னொரு இளநி வெட்டான்.
ஏய், என்ன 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 வரைகிற? என்னடி மறைக்கிற? என்னடி மறைக்கிற? பார், உன்னுடைய ஆணவ அயோக்கியத்தனம் அக்கிரமம் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு அங்க வர போறேன் பார். இதெல்லாம் உங்க ஊர் நினைச்சிட்டாரு. எங்க ஊரு? பாறைப்பட்டி மண்ணு மேல நின்று மானே கவுண்டர் பேசிட்டு பார். மாப்பிளை பார், எப்படிப்பட்ட மாப்பிளை செட்டப் பண்ணிக்க தெரியுமா? ஏய், மேட்டு தெரிய மாட்டேன் உனக்கு. கறிக்கு வாங்கி எப்படிப்பட்ட ஆளு, அப்படிப்பட்ட ஆளே சேத்துல போட்டு உழப்படுத்த மாப்பிளை.
சார் வாங்க சார்.
இந்த மாப்பிளை கூட்டு வந்து உன்னை ஏறி மிதிக்கிறா பார்.
சார் மிதிக்கல வாங்க சார்.
இவ்வளவு பேர் தெரியாது சார் உங்களுக்கு. ஆளா சார் 3 அடி குண்டச்சு, ஆனா திமிரு 60-70 அடி இருக்கு சார்.
என்ன மாப்பிள கட்ட விட்டு ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கான்?
மாமா மாமா நீங்க வாங்க.
காமெடி பண்ணாதீங்க சார், இவ்வளவு அடிங்க சார்.
சார் வாங்க சார். சார் வாங்க சார்.
வாங்க,
வாங்க சார், வாங்க சார்.
உங்க கால் வந்து கேக்குற அவ்வளவு ஒரு அடி அடிங்க சார்.
டேய் போடா அண்ணா.
அத்தை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வாங்க.
ஏய், தண்ணி போட்டுக்கிட்டு என்னை மரியாதையெல்லாம் பேசுறேன் மாப்பிள்ள.
என்னடா மரியாதை?
அது என்னடா போச்சு மேடம், அதெல்லாம் உட்காரு, நீ உட்காரு.
உட்காரா உட்காரா.
எனக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுங்கப்பா.
நான் அப்பவே சொன்னேன், நஞ்சு போன நாய் மாதிரி இருக்கான், இவனுக்கு ஒரு இளநீ போடணும். 18 இளநீ காலி பண்ணிருக்கான்.
சரி மாம்சு, வந்திருக்கிற ரூல் இருந்தா அப்புறம் கவனிக்க வேண்டாமா?
ஏன் சரி வெட்டி போடு, போடாத பக்கம்.
எதுக்குற மாப்பிள்ளைக்கு மறுபடியும் இருக்கிற விட்டுறேன்.
என்னடா கொண்டாடா இங்க.
மாப்பிள்ள, என் பொண்டாட்டி பயங்கரமான ஆள். அவளை அடக்கி நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னா நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்ப கட்டி கொடு.
நான் கட்டி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரா? என் பொண்ணா என் மாப்பிளைக்கு நான் கட்டி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரா? What relation?
ரொம்ப சவுண்ட் விடுறான், பொண்ணு அசிங்கமா இருக்கும் போல் இருக்கு.
கல்யாணம் பண்றத பத்தி இல்ல மாப்பிள்ள, ஆனா அதுக்கு குறுக்க நிக்கிறதே என் பொண்டாட்டியா தான் இருக்கும். ஏன்னா அவ பயங்கரமான கிரிமினல். அவ ரூட்லயே போனா தான் நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும். அதனால நீ எங்க ஊருக்கு வர்ற, என் பொண்ணை சைட் அடிக்கிற.
ஆடுறா சக்க அரசக்க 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 அரசக்க. அத நம்ம மாப்பிள்ளை இப்ப பார்ட் டைம் பண்ணிட்டு இருக்காரு, அதையே ஃபுல் டைம் பண்ண சொல்றியா? அதெல்லாம் கெட்டியா பண்ணுவாரு.
அதுலயே ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன?
நீ தான் எங்க அக்கா பையன் அவளுக்கு தெரிஞ்சதுன்னு வையி, உடனே அத்துட்டு போயிருவாளுங்க.
ஓ,
அதனால கடைசி வரைக்கும் தெரியக்கூடாது மாப்பிள்ள.
அதெல்லாம் தெரியாதப்பா தாடி. முதல்ல கைய விட்டு வாந்தி எடு. உன் இம்சையை எங்க ரெண்டு பேரால சமாளிக்க முடியல. மாப்பிள, ஏ மாப்பிள, நீ இன்னும் ஆளையே முழுசா பாக்கல, அதுக்குள்ள ட்ரீமுக்கு போயிட்டியா? ஓகே, நல்ல மாப்பிள நல்ல மாமனாரியா. ஒருத்தருக்கு போட்டா கண்டுக்குது, ஒருத்தருக்கு போடாமலே கண்டுக்குது.
எனக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுங்க.
எப்பா என்ன ஆள விடுங்கடா சாமி.
யோ டிரைவரே, வேகமா போப்பா. 9:10 முகூர்த்த நேரம். இப்படி போனா கல்யாணம் முடிஞ்சல போவே. என் குடும்பத்தை மாப்பிள்ளைக்கு நான் காட்ட வேண்டாமா? அவங்க வந்துட்டு போயிட்டானா?
ஓம் கௌரே விவாஹிதேகபதே திபதே சதுஷ்பதே அஷ்டாபதே நவபதே பிரகோபிஷே சகஸ்ராட்சரா பரமே வியோமன் விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி. முகூர்த்தத்துக்கு நாழி ஆயிட்டு.
ஒரு முக்கியமானவங்க வந்துட்டு இருக்காங்க, எப்படியாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்களேன்.
ஏப்பா, அந்த அம்மா இந்த கல்யாணத்துக்கு வருதா இல்ல வேற கல்யாணத்துக்கு போயிருச்சா? நீ இடம் மாத்தி கூட்டி வந்துட்டியா?
இதே கல்யாணத்துக்கு தானப்பா. நீ வேணா பாரு, முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள கும்முன்னு வந்து இறங்குவா.
நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் 2 நிமிஷம் தான் பாக்கி இருக்கு. சுபத்ராசம் சுபகாம் குரு தசாஸ்யாங் புத்ராணாதே யுவதி மேகா தசங்கிருதி. நாழி ஆயிட்டு.
சரி நடத்துங்க.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்ததாதகே வரண்யே திரியம்பகே கட்டிமிள கட்டிமிள திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா.
மாப்பிள, சத்தியமா அந்த அம்மா இந்த கல்யாணத்துக்கு வர போறது இல்ல, அது வேற எங்கேயோ போயிடுச்சு. பாத்தி துபாய் நம்மள ஏமாத்தி கூட்டி வந்துட்டான். நீ புறப்படு.
இந்தா வேண்டா வேண்டா வேண்டா. இந்தா
அம்மியா
ஒத்தையப்பா.
அத்தையா,
ஆடுறா சக்க
அதையே கொஞ்சம் ஸ்பீட் பண்ணுங்க.
அரசக்க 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 அரசக்க.
இது
இது என் பெரிய பொண்ணு சித்ரா.
உன்னை தவிர உன் குடும்பத்துல எல்லாருமே பர்சாட்டியா இருக்காங்கய்யா.
ஏங்க அப்பா.
வாங்க வாங்க, வணக்கம்மா.
தாலி கட்டியாச்சா?
அம்மா, அது வந்து
ஏன் மாணிக்கம் பிள்ளை, என்ன சொல்லி என்ன இந்த கல்யாணத்துக்கு அழைச்சிங்க?
அம்மா,
என் பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளை கிடைச்சிருக்கு, நீங்க வந்து உங்க கையால தாலி எடுத்து கொடுத்தீங்கன்னா என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னீங்க இல்ல? அப்புறம் எப்படி நான் வரதுக்கு முன்னாடியே தாலி கட்ட வச்சீங்க?
நல்ல நேரம் போயிட போகுது, ராகு காலம் வந்துருமேன்னு ஐயர் தாம்மா சொன்னாரு.
அப்போ ராகு காலத்து மேல இருக்கிற பயம் இந்த தேவி ராஜலட்சுமி மேல இல்லாம போயிடுச்சு இல்லையா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
சரி, உங்க பேச்சை கேட்டு நான் ஒரு தாலியை செஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கேனே, அதை திருப்பி எடுத்துன்னு போனா இந்த சபையில எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அதனால கட்டின தாலியை கழட்ட சொல்லிட்டு இந்த தாலியை கட்ட சொல்ற அளவுக்கு நான் ஒன்னும் கொடுமைக்காரி இல்லை. இருந்தாலும் நான் கொண்டு வந்த தாலியை இன்னொரு தடவை கட்ட சொல்லுங்க.
அம்மா.
ஆஹா ஆஹா, பேஷா. பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரின்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. என்னடா இந்த ஜாதகத்துல ரெண்டு தாலி தோஷம் இருக்குன்னு நினைச்சேன். நல்ல வேளை அம்மாவே இன்னொரு தாலியும் கொண்டு வந்துட்டாங்க. கட்டலாம், இதுல ஒண்ணும் தப்பே இல்லை. ஐயரே, அப்புறமா ரெண்டையும் பிரிச்சு ஒரே நூலு கோத்துக்கலாம். கட்ட சொல்லுங்க.
கெட்டிமேளம் கெட்டிமேளம். மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா.
ஆமா, நானும் கூட அத்தை ஏதோ ஏப்ப சாப்பைய நினைச்சிட்டு இருந்தேன். பார்ட்டி வில்லாதி வில்லியா இருக்கும் போல இருக்குது.
அதனாலதானே மாப்பிள்ள உன்னை கொண்டு வந்து நான் இங்க இறக்கி இருக்கேன்.
எதுக்கு உதவாங்க இருக்கா? யோ சும்மாரியா. விடிய விடிய யோசனை பண்ணாலும் இது வில்லங்கமான கேஸ் தான். அந்த பொம்பளை பத்தி சாதாரணமா நினைக்காத. ரெண்டு தாலி கட்ட வச்ச ரவுடி பொம்பளை. நீ இந்த ஆள் பேச்ச கேட்டு வம்புல மாட்டிக்காத. இப்போ ஒண்ணு கெட்டு போயில கடைசி பஸ்ஸ புடிச்சு கொண்டு போய் உடம்பு நோகாம ஊர் போய் சேர்ந்தலாம். மேல ஒரு அடி கூடாது.
என்ன நீ அடுத்த பேசிட்டு இருக்க? நான் எவ்வளவு முக்கியமான பிரச்சனை தீர்க்கறதுக்காக மாப்பிள்ளை ஊர்ல இருந்து கூட்டு வந்திருக்கேன். நீ கழட்டி கூட்டிட்டு போறலையே இருக்கிறிய. போறத நான் மட்டும் போ.
யோ, உன் பிரச்சனையா இருந்தா நீ அடி வாங்கியா, நாங்க ஏன் வாங்கணும்?
ஆட மாம்சம் விடு மாம்சே, இதுக்கு போய் பயந்துட்டு ரெண்டு ஒண்ணு பாத்துடலாம். ஏமாமா அத்தையை காட்டுனீங்க, மச்சினிச்சியை காட்டுனீங்க, முக்கியமான பார்ட்டியை காட்டலையே.
புரியுது புரியுது. இதோ my daughter.
மாப்பிள பாரு தேர்தான்னு. அப்பன் ஜாடையா இருந்தா அடுத்த பஸ்ல ஏறிடுவோம், அம்மா ஜாடையா இருந்தா.
மாமா, இதெல்லாம் சீக்கிரம் முடியிற காரியம் இல்ல. இதுக்கு நாம வேற ஒரு ரூட்டை புடிச்சா தான் சரிப்பட்டு வரும்.
என்ன ரூட்டு?
அது அத்தை அம்மனையும் பார்த்தா பெரிய பந்தா பாத்தியா தெரியுது. அதுகளை நாம மடக்கணும்னா அதுக்கு ரேஞ்சுக்கு நம்ம ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணாதான் முடியும். அதுக்கு கொஞ்சம் டுபாக்கூர் வேலையில பண்ணணும்.
துப்பாக்கூரா? அது என்ன அது?
டுபாகர் தெரியாதா?
What is this?
அட கண்ணாடி, என்ன பாரு, டுபாகர் தெரியாதா?
ஐயா
யோ, டுபாகோர்னா இருக்கிறத இல்லேன்னு சொல்லணும், இல்லாத இருக்குன்னு சொல்லணும். எங்களுக்கு 50 கப்பல் ஓடுது, 500 லாரி ஓடுது, 300 ரயில் ஓடுது, வண்டி ஓடுது, மாடு ஓடுது, அது ஓடுதுன்னு அடிச்சு விடணும். அதுக்கு பேர் தான் டுபாகோர்.
இது புழுகிறது.
That is old fashion. டுபாகோர் டக்காட்டி சில்பான்ஸ், that is latest. என்ன மாப்ள?
கரெக்ட் மாம்சே. அம்மனியோட கேரக்டரைசேஷன் என்னன்னு டைம் டேபிள் பிரகாரம் தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும்னு நினைக்கிறேன். காலங்காத்தால அம்மனி என்ன பண்ணு?
என்ன மாப்ள நீ பேசுற? அந்த ஆள் மானம் கட்டு போய் என் பொண்ணை லவ் பண்ணுங்கன்னு சொன்னா அதுக்காக காலங்காலத்துல அம்மனி என்ன பண்ணு கேக்குறேன்? அம்மனி கால் கழுவு, கை கழுவு, மூஞ்சி கழுவு, இதெல்லாம் பெத்ததா போட்டு நீ பேசுற பேச்சா இது? சே, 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 சே. Sorry sir.
ஆனா அதுக்குள்ள மாமா, அந்த பொண்ணு காலேஜ்ல படிக்கிற பொண்ணாண்டா அந்த காலேஜுக்கு ஏத்த அப்படிங்கிற பொட்டி கடையில போய் ஒரு தம்பாய்க்கு பத்த வச்சுட்டு அந்த பொண்ணு காலேஜ்ல இருந்து வெளியே வரும்போது
ஓ, அரசக அரசக அரசக. See my மாப்பிளை டேலண்ட் சூப்பர்.
ஏன் மாமா, உங்க பொண்ணு காலங்காத்தால எக்ஸசைஸ் ஏதாச்சும் பண்ணுமா?
காலையில 5, 5:30 எந்திரிச்சு திப்பு திப்புன்னு ஓடுவாள்ல.
ஜாக்கிங்.
யா.
நாளைக்கு நீங்களும் அம்மனியோட ஜாகிங் வரீங்க. மாம்சு, நீங்க ஒரு 10-15 பேர் நல்ல ஆளா ரெடி பண்ணிக்கிறீங்க.